அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. ஒவ்வொருத்தரும் சொர்க்கம் எங்கேயோ வெகு தொலைவில் இருக்கு அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் சொர்க்கம் எங்க இருக்கு அப்படிங்கிறத விளக்கமா சொல்லக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு அரசருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அதுல மூத்த மகனை மட்டும் அவர் தன்னோடையே வச்சுக்கிட்டு இளைய மகனை தன்னோட தங்கை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. அவரோட தங்கைக்கு ரொம்ப காலமா பிள்ளைகள் இல்லை. அதனால இரண்டாவது மகனை அவங்களே வளர்க்கட்டும் அப்படின்னு தான் அனுப்பி வச்சாரு. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவரோட தங்கைக்கு கொஞ்ச காலத்திலேயே இன்னொரு குழந்தையும் பிறந்துச்சு. இருந்தாலும் அந்த இரண்டாவது மகன் தங்கை வீட்டிலேயே வளர்ந்துட்டு இருந்தான். இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த அரசர்கிட்ட இருக்கிற மூத்த மகன் நல்ல வாலிப வயசை அடையிறான். அதை பார்த்த உடனே அரசருக்கு ஒரு ஆசை வருது. தன்னோட மூத்த மகனுக்கு எப்படியாவது பட்டாபிஷேகம் பண்ணி இந்த நாட்டுக்கு அரசனாக்கிடலாம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும் இல்லையா அப்படின்னு நினைச்ச அவரு மூத்த மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண போற விஷயத்த அந்த மூத்த மகன் கிட்ட சொல்ல போகும்போது தான் அவர் தலையில இடி விழுந்த மாதிரி ஒரு செய்தி வருது. அது என்ன அப்படின்னா, அந்த மூத்த மகன் யார்கிட்டையுமே சொல்லாம கொள்ளாம அரண்மனையை விட்டு வெளியில போயிட்டான். அதுவும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு. அதுல என்ன தெரியுமா எழுதியிருந்தான்? நான் நாட்டை விட்டு கிளம்புறேன், எனக்கு எந்த ஒரு ஆசையுமே கிடையாது, நான் துறவியா போக போறேன்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு கிளம்பி போயிட்டான். இப்போ அரசருக்கு ரொம்ப மனக்கவலையாகிருது. என்ன செய்ய போறோம், இனி நாட்டுக்கு யார் அரசன், எனக்கு அப்புறம் இந்த நாட்டை கவனிச்சுக்க எனக்கு ஒரு வாரிசு வேணுமே அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவரோட இரண்டாவது மகனோட ஞாபகம் வருது. உடனே தன்னுடைய தங்கை வீட்டுக்கு போய் இரண்டாவது மகனை தன்னுடைய கூட்டிட்டு வராரு. அது நாள் வரையிலும் தன்னோட தாய் தகப்பன் அந்த அரசருடைய தங்கை வீடுதான் நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த இரண்டாவது மகனுக்கு இப்போ இதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்படி இரண்டாவது மகனை அந்த அரசர் தன்னோட கூட்டிட்டு வந்து வச்சிருக்கும் போது அந்த மகனால புது இடத்தை ஏற்றுக்கொள்ளவும் முடியல, பழைய இடத்தை மறக்கவும் முடியாம மனசுக்குள்ள ஒரே போராட்டமா இருக்கு. அதனால அவன் எல்லோர்கிட்டையுமே கோபமா பேசுறான், விரக்தியா இருக்கிறான். எப்போதுமே இந்த பூலோகமே நரகம் அப்படின்னு கத்தியபடியே இருக்கான். இதெல்லாம் பார்த்த அந்த அரசர் இவனை எப்படி திருத்த போறோன்னு எவ்வளவோ அன்பா பேசி பார்க்கறாரு. ஆனா அவன் திருந்துற மாதிரி தெரியல. அப்பதான் அந்த நாட்டோட அமைச்சர் ஒரு ஞானி கிட்ட அந்த அரசரை கூட்டிட்டு போறாரு. அந்த ஞானி அந்த நாட்டோட ஒரு சிறிய ஆற்றங்கரையில அமைதியா தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் அமைதியா உட்கார்ந்துருக்கிறாரு அரசர். கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஞானி கண் திறந்து பார்த்துட்டு அரசரை பார்த்து ஒரு புன்முறுவல் புரிகிறாரு. அரசரோட முகம் குழப்பத்தோடு இருக்கிறத பார்த்து அவரு, எதனால இவ்வளவு குழப்பம் அப்படிங்க. அரசரோ, எல்லாம் விதி, நான் எதை சொல்லட்டும், விதி எழுதின அந்த ஆண்டவன் எனக்கு எல்லாமே கஷ்டம் வரணும்னு எழுதியிருப்பார் போல அப்படின்னு வாழ்க்கையவே நொந்தபடி சொல்ல, அந்த ஞானி புன்முறுவலோடு அரசரை பார்த்து, விதியை எழுதியது ஆண்டவன் அப்படின்னு நீ நினைச்சேன்னா உனக்கு இந்த கதையை சொல்றேன் கேளு அப்படின்னு ஒரு கதையை அந்த அரசனுக்கு சொன்னாரு.
ஒரு வாலிபன் எப்போதுமே விதியை நினைத்து புலம்பிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு கடவுள்கிட்ட கேட்க நிறைய கேள்வி இருந்துச்சு. அதனால அவன் ரொம்ப கடுமையா தவம் இருந்தான். தவம் இருந்த அவனுக்கு முன்னாடி கடவுள் தோன்றினாரு. அவர்கிட்ட அவன் என்ன தெரியுமா கேட்டான்? நீங்க விதிப்படிதான் எல்லாம் நடக்கணும்னு எழுதி வச்சிடுறீங்க, அந்த விதியை மாற்ற உங்களாலேயே முடியாது. இப்படி இருக்கும்போது நிறைய பேர்த்தோட வாழ்க்கை கஷ்டமாகவே முடியுது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது அங்க அந்த கடவுள் சிரித்தபடி ஒரு பதிலை சொன்னாராம். நான் விதிப்படி தான் எல்லாம் நடக்கணுங்கிற மாதிரி ஏற்கனவே எழுதி வைத்தது உண்மைதான். ஆனா எல்லா பக்கங்களிலும் விதிப்படி தான் நடக்கணும்னு நான் எழுத மாட்டேன். சில பக்கங்களில் உன்னுடைய முயற்சிப்படி அப்படின்னு எழுதியிருப்பேன். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த முயற்சி படிங்கிற பக்கத்துக்கு வர்ற நேரத்தில் நல்லபடியான முயற்சி நீ செஞ்சிருந்த அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, முயற்சி படிங்கிற அந்த பக்கம் வர வரையிலும் அப்படின்னு சொன்னாராம். இப்படி அந்த வாலிபனுக்கு கடவுள் உண்மையை புரிய வச்சுட்டு போனார். அதையத்தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமா அந்த முயற்சிங்கிற பக்கம் வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு அந்த துறவி. அரசரோ எப்போதுமே இந்த பூலோகமே நரகம்னு சொல்லி கத்திட்டு இருக்கிற அந்த மகன் கிட்ட போய் நான் என்ன முயற்சி பண்ணட்டும், என்னால் ஆன முயற்சி எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சோர்வா சொல்றாரு. அதை கேட்ட அந்த ஞானி சொல்றாரு, சரி நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்த பண்ணுங்க, உங்களோட மகன் குணமாயிருவான் அப்படின்னு சொல்ல ஆர்வமா கேட்கிறாரு அரசர். அந்த முனிவர் சொன்ன விஷயம் இதுதான். உங்ககிட்ட புலி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா, அரசர் நந்தவனத்துல ஒரு புலியை கூண்டுக்குள்ள அடைச்சு வளர்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஆமா, என்னோட நந்தவனத்துல வச்சு புலியை வளர்த்துட்டு தான் இருக்கேன், ஆனா கூண்டுக்குள்ள இருக்கும் அந்த புலி அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த ஞானி சொல்றாரு, அந்த புலி முழிச்சிட்டு இருக்கும்போது அதனுடைய ரோமத்தை கத்தரிச்சு எடுத்துட்டு வரணும். அது தூங்கிட்டு இருக்கும்போது கிடையாது, முழிச்சிட்டு இருக்கும்போது. அப்படி நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களோட மகன் குணமாயிருவான், நல்லபடியா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க நிச்சயமா செஞ்சுதாகணும், இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க மகன் குணமாயிருவான் அப்படிங்கிறாரு. அரசர் வேற வழி இல்லாம தன்னோட அரண்மனைக்கு திரும்புறாரு. திரும்பினவர் நந்தவனத்துக்கு போறாரு. அங்க புலி ஒரு கூண்டுல அடைக்கப்பட்டிருக்கு. அதை கவனிப்பவன் பயந்தபடியே அதுக்கு உணவு கொடுக்கறான். அவன்கிட்ட போய் விசாரிச்சு பார்க்கறாரு, இந்த புலிய திறந்து விட்டு அதை உன்னால கையால தொட முடியுமாங்கிறாரு. அவனோ, ஐயோ அது என்னை கடிச்சு குதறிடாது, நான் பக்கத்துல போக முடியாதப்பா அப்படிங்கிறான். இவனாலேயே போக முடியலையே, இவ்வளவு காலமா பழகியவன் இவனே இப்படி சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறாரு அரசர். அதற்கப்புறம் என்ன செய்யறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு, சரி இனிமே இந்த புலிக்கு தினமும் நான் உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அந்த புலிக்கு உணவு கொடுக்கும் நேரத்தில் அரசர் போய் ஒரு தட்டு நிறைய இறைச்சியை வச்சுக்கிட்டு புலிக்கிட்ட போறாரு. முதல்ல கைகாலெல்லாம் நடுங்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா புலிக்கு உணவு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு.
அந்த ஒரு வார காலத்துக்கு அப்புறமா புலி இவரை பார்த்த உடனே உணவுக்காக ஏங்கி பக்கத்துல வருது. அந்த உணவை கொடுக்கும்போது லேசா அந்த புலியோட தலையை தடவி பார்க்குறாரு. அது தன்னோட நாவால் அவரோட கையை எச்சில் பண்ணுது. அதுக்கப்புறமா அவர் கொடுக்குற உணவை சாப்பிடுது. இப்படியே இரண்டாவது வாரத்துல அது நல்லா பழகிருது. இவர் பக்கத்துல வந்தாவே அது முகத்துல ஒரு அன்பு தெரியுது. அதற்கப்புறமா அவர் மெதுவா அந்த புலிகிட்ட தலையை நீவி விட்டுட்டே அந்த இறைச்சியை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. மூன்றாவது வாரத்துல மெதுவா அதற்கு உணவு கொடுத்தபடியே அதனுடைய ரோமத்தை மெதுவா கத்தரிச்சு எடுத்துடுறாரு. மிகப்பெரிய சாதனை பண்ணிட்டாரு. அவருக்கோ மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. இதை மட்டும் செஞ்சுட்டா எனக்கு எல்லாமே சரியாயிருன்னு அந்த முனிவர் சொல்லிட்டாரேன்னு வேகமா அந்த புலியோட ரோமத்தை கொண்டு போய் அந்த ஞானி கிட்ட கொடுக்குறாரு. அந்த ஞானியோ அந்த ரோமத்தை காற்றுல பறக்க விடுறாரு. அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே அரசருக்கு ஆச்சரியம். நான் மூன்று வாரமா கஷ்டப்பட்டு அந்த புலிகிட்ட பழகி அன்பு காட்டி அந்த ரோமத்தை எடுத்துட்டு வந்தா இப்படி காத்துல பறக்க விட்டுட்டீங்களே அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த யோகி சொல்றாரு, நீ செய்தது என்ன விஷயம் தெரியுமா? அந்த புலிகிட்ட அன்போட பொறுமையா பழகுன, அதனால அதனோட ரோமத்தை எடுக்க முடிஞ்சிச்சு. ஒரு புலிக்கிட்டையே, உயிர்கொல்லியான புலிக்கிட்டையே நீ ரோமத்தை எடுக்கும்போது உன்னோட மகன் புலி அளவுக்கு மோசமானவன்லாம் கிடையாது. அவன்கிட்ட கொஞ்சம் பொறுமையாகவும் அன்புடனும் நடந்துக்கிட்டீன்னா நீ சொல்றத நிச்சயமா அவன் கேட்பான் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அரசருக்கு மனத்தெளிவு பிறக்குது. நான் என்னோட மகன்கிட்ட அன்பா பொறுமையா பேசி உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன். அவனுக்கு அரசனாக வேண்டிய எல்லா தகுதிகளையும் நீங்க தான் வளர்த்து விடணும். அவன் இவ்வளவு நாளா என்னோட தங்கை வீட்டிலேயே வளர்ந்துட்டான். அரசருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னே அவனுக்கு தெரியாது. அதனால உங்ககிட்ட சில காலம் பாடம் படிக்க அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அரசர் கிளம்புறாரு. கிளம்பி போய் கொஞ்ச காலமா தன்னோட மகன் கிட்ட புலிகிட்ட எவ்வளவு அன்போடையும் பொறுமையோடையும் நடந்துகிட்டாரோ அதை காட்டிலும் பொறுமையாகவும் அன்புடனும் தன்னோட மகனோட மனசை மாற்ற முயற்சி பண்ணாரு. அதுல வெற்றியும் அடைஞ்சாரு. அவரோட அன்புனால ஓரளவுக்கு அவனோட மனம் தெளிவடைஞ்சிச்சு. அவன்தான் அடுத்த அரசனாக போறான் அப்படிங்கிறதையும் அவன்கிட்ட சொல்லி வச்சாரு அரசர். ஆனா அவனோட வாயிலிருந்து பூலோக நரகம் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் போகவே இல்லை. இது அரசருக்கு மனசுக்குள்ள ஒரு நெருடலை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதனால அவனை உடனடியா அந்த ஞானி கிட்ட அனுப்பிச்சு வச்சிடணும் அப்படின்னு தோணுச்சு. உடனே அவனை அந்த ஞானி கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு வராரு. அந்த ஞானியோ அவனுக்கு தினமும் ஒரு கதை சொல்லி அதன் மூலமாக நல்ல அறிவை புகட்ட தொடங்கினாரு. அவர் சொன்ன முதல் கதை இதுதான். ஒரு அரசனும் அமைச்சரும் நண்பர்களா இருக்கிறது அந்த நாட்டோட சேனாதிபதிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்போதுமே வீரமே சிறந்தது அப்படின்னு அரசர் முன்னாடி தம்பட்டம் அடிச்சுக்குவாரு அந்த சேனாதிபதி. அந்த அமைச்சரை எப்படியும் மட்டம் தட்டிடணும் அப்படின்னு காத்து கிடந்தாரு. ஒரு முறை அதற்கான வாய்ப்பும் வந்துச்சு. குதிரையில வந்துட்டு இருந்த சேனாதிபதி அங்க நின்றுட்டு இருந்த அமைச்சரை பார்த்து, வீரத்தை காட்டிலும் சிறந்தது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு கம்பீரமா முழங்கினாரு. இதை கேட்ட உடனே அந்த அமைச்சர் பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இதுதான் அப்படின்னு யோசிச்சாரோ என்னவோ, அதற்கு அவருக்கு பதில் சொன்னாரு. வீரத்தை காட்டிலும் விவேகம் சிறந்தது அப்படின்னாரு. இது எல்லாமே அரசர் முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. அரசருக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசுறதோட அர்த்தம் புரிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே போட்டியா பேசிக்கிறாங்க அப்படிங்க. அரசர் சரி, அதை போட்டி மூலமா நிரூபிப்போமே, விவேகமே சிறந்ததுன்னு நிரூபிங்க பார்க்கலாம் அப்படின்னு தன்னுடைய நம்பிக்கைக்குரிய நட்பான அமைச்சரை பார்த்து கேட்கிறாரு. அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு, தன்னுடைய நண்பனான அமைச்சர் நிச்சயமா நிரூபிப்பாரு அப்படின்னு. உடனே அமைச்சர் அந்த சேனாதிபதி கிட்ட போய், இப்போ நான் உங்களை குதிரையிலிருந்து இறங்க வைக்கிட்டா நூறு பொற்காசுகள் பந்தயம் கட்டலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த சேனாதிபதி, அதெல்லாம் உங்களால நிச்சயமா முடியாது அப்படிங்கிறாரு. உடனே அடுத்ததா அந்த அமைச்சர் சொல்றாரு, என்னால அரை மைல் தூரம் உங்க குதிரையை விட வேகமா ஓடிட்டு உங்க குதிரையை முந்தி நான் திரும்ப முடியும் அப்படிங்கிறாரு. அதற்கும் அந்த சேனாதிபதி, குதிரையை விட வேகமா உங்களால ஓட முடியுமா, இதை நான் நம்பவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. சரி, அப்ப பந்தயம் வச்சுதான் பார்ப்போம் அப்படிங்க அவர் வேகமா குதிரையை விட்டு இறங்குறாரு. ஏன்னா அந்த குதிரை கூட தானே பந்தயம் வைக்க போறாரு அப்படின்னு. இப்போ முதல் சொன்ன பந்தயத்துல அவர் வெற்றி பெற்றுட்டாரு. உங்களை குதிரையிலிருந்து இறங்க வச்சிருவேன்னு சொன்ன இல்லையா, நீங்க நூறு பொற்காசுகள் எனக்கு பந்தயமா கட்டியிருக்கிறீங்க, அதை கொடுங்கன்னு வாங்கிக்கிறாரு. அதை நினைத்து சேனாதிபதி வருத்தம் அடைகிறாரு. அடடா, இதை யோசிக்காம இறங்கிட்டோமே, சரி அடுத்த போட்டியில நிச்சயமா வெற்றி பெறுவோம் அப்படின்னு காத்திருக்கிறாரு. அடுத்தது குதிரையுடன் ஓட்டப்பந்தயம் இல்லையா, இப்போ வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு அமைச்சர். ஆனா அந்த குதிரை ஓடவே இல்லை. இதை பார்த்துட்டு இருக்கிற சேனாதிபதிக்கு ஆச்சரியம். வேகமா அதோட தோல்ல தட்டுறாரு. ஆனா குதிரை ஓடவே இல்லை. அதற்குள்ள அமைச்சர் ஓடிட்டு திரும்பி வந்துடுறாரு. இப்போ அந்த சேனாதிபதிக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. நம்ம குதிரை மேலே ஏறி உட்கார்ந்தாதான் இந்த குதிரை ஓடி பழக்கம் இருக்கு. குதிரையை விட்டு இறங்கிட்டா அந்த குதிரை இவர்களை விட்டு நகராது. இப்பதான் அது அவருக்கு புரியுது. அதை ஏற்கனவே அனுமானிச்ச அந்த மந்திரி இப்போ ஓட்டப்பந்தயத்துல வெற்றியும் பெற்றுட்டாரு. இப்போ மேலும் நூறு பொற்காசுகளை வாங்கிக்கிட்டு, இப்ப புரியுதா வீரத்தை காட்டிலும் விவேகம் சிறந்ததுன்னு அப்படின்னு அந்த அரசரை பார்த்து கண் சிமிட்டுறாரு அந்த அமைச்சர். இந்த கதையை சொல்லி முடிச்ச ஞானி, அதனால எப்போதும் வீரத்தை காட்டிலும் விவேகம் சிறந்ததுங்கிறத நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். வீரமும் முக்கியம், அதை காட்டிலும் விவேகம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாரு. ஒரு நாட்டு இளவரசனுக்கு திருமணம் பண்ணுவதற்காக அந்த நாட்டு பெண்கள் கிட்ட ஒரு வேலையை கொடுத்தாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு பூந்தொட்டியை கொடுத்தாங்க. அதுல விதைகள் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் மூன்று மாத காலத்துல அதுல யாரோட தொட்டியில அழகான மலர்கள் இருக்கோ அவங்கள தான் இளவரசனுக்கு திருமணம் பண்ணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போலவே நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து பூத்தொட்டிகளை வாங்கிட்டு போனாங்க. மூன்று மாதத்திற்கு அப்புறமா அங்க பூத்தொட்டிகளோடு எல்லோரும் வந்தாங்க. எல்லோர் தொட்டிகளிலுமே அழகழகான பூக்கள் இருந்துச்சு. ஆனா ஒரு தொட்டியில பூ சரியா பூக்கவே இல்லை, வெறும் காலி தொட்டியா இருந்துச்சு. அதை கை காட்டுறாரு அமைச்சர். இதோ இங்க காலி தொட்டி ஒன்று இருக்கே, இந்த பெண் தான் வெற்றி பெற்றவள் அப்படின்னு வேகமா அறிவிப்பு கொடுக்குறாரு.
இதை பார்த்துட்டு இருக்கிற இளவரசன், ஆஹா, நம்ம அவித்த விதைகளை தானே போட்டோம், அப்போ அதனால பூக்கள் பூக்க வாய்ப்பே இல்லை, மற்றவர்களெல்லாம் ஏமாட்டியிருக்காங்க, இந்த பெண் மட்டும்தான் நேர்மையா இருந்திருக்கிறா அப்படின்னு அவளை கூப்பிடுற நேரத்துல இன்னொரு பெண் அங்க கையை தூக்குறா. என்னுடையதும் காலி தொட்டி தான், ஆனா அமைச்சர் தான் கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வரா. இப்ப இரண்டு காலி தொட்டிகள் இருக்கு, இரண்டு பெண்கள் நேர்மையா நடந்திருக்காங்க. நேர்மையை சோதனை பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு போட்டியே. யாரு நேர்மையானவர்களோ அவரை தான் இளவரசன் திருமணம் பண்ணிப்பேன்னு சொன்னனால இந்த போட்டி உருவாக்கப்பட்டுச்சு. இதுல இரண்டு பெண்கள் இருக்காங்க, இதுல யாரை திருமணம் பண்ணிக்க போறாரு இளவரசர்னு எல்லோருமே கூடி நின்று ஒருவருக்குள்ள ஒருவர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இரண்டாவதா கை தூக்கிய அந்த பெண், இதற்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசர் முன்னாடி வந்து இந்த அமைச்சர் நேர்மையற்றவர் அப்படின்னு சொல்ல அமைச்சருக்கு பயங்கர கோபம் வருது. வீரர்களே, இவளை கொண்டு போய் சிரச்சேதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அவளோ அரசர் இருக்கும் போதே நீங்கள் அரசர் மாதிரி செயல்படக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட எதிர்த்து பேசுறா தைரியமா. இப்போ என்ன நடந்துச்சுன்னு நீங்க தான் விசாரிச்சு பார்க்கணும் அப்படின்னு இளவரசன் கிட்ட சொல்ல அதற்கான விசாரணையும் நடைபெறுது. இப்போ இரண்டு காலி தொட்டிகள் இருக்குல்ல, இன்னொரு பெண் காலி தொட்டியோட இருக்கிறா. அவளை பற்றிய விசாரணையில தான் தெரியுது அது மந்திரியோட தங்கை பெண் அப்படிங்கிறது. இந்த மந்திரிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு தன்னோட தங்கை மகள் கிட்ட உண்மையை சொல்லியிருக்காரு. அதனால அவள் காலி தொட்டியோட வந்திருக்கிறா. மற்றவர்களுக்கெல்லாம் உண்மை தெரியாததுனால நிச்சயமா பூக்களை வளர்த்து தான் கொண்டு வருவாங்கன்னு அனுமானிச்சாரு இந்த அமைச்சர். இதுல இன்னொரு நேர்மையான பெண்ணும் இருப்பான்னு அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த நேர்மையான பெண் தான் இப்ப அரசர் முன்னாடி உண்மையை நிரூபிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இளவரசருக்கு புரியுது, மந்திரி நேர்மையற்றவர், அவர் உருவாக்கிய பெண் தான் அவரோட தங்கை பெண். இப்போ உண்மையாலுமே நேர்மையா இருந்தது இந்த உண்மைகளை எல்லாம் கண்டுபிடித்தவள்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளையவே திருமணம் பண்ணிக்கிறான் இளவரசன். உண்மையும் தைரியமும் உயர்வு தரும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவனோட முகத்தை கூர்ந்து கவனிச்சு பார்க்கறாரு அந்த ஞானி. அவன் முகத்துல ஒரு தெளிவு தெரிகிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாரு. ஒரு வியாபாரிக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்க. அந்த வியாபாரியோட காலத்துக்கு அப்புறமா யார் இந்த வியாபாரத்தை நல்லபடியா கவனிச்சுக்க போறாங்கிற போட்டி அந்த மூன்று மகன்களுக்கும் வந்துச்சு. அதனால வியாபாரி மூன்று பேருக்கும் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுக்கறாரு. இது பழங்காலம் அப்படிங்கிறனால ஒரு ரூபாய் நாணயமே மிகப்பெரியது. அதனால அதை வைத்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசனை பண்ணி தான் கொடுத்தாரு. மூன்று பேருமே அந்த ஒரு ஒரு ரூபாயை எடுத்துட்டு போறாங்க. முதல் மகன் கோவில் வாசல்ல இருக்கிற உணவு கிடைக்காமல் கஷ்டப்படுற ஒருவருக்கு உணவு வாங்கி தந்தாரு. இரண்டாவது மகனோ தொழில் வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு அங்க அர்ச்சனை பண்றவருக்கு காசை கொடுத்தாரு. மூன்றாவது மகன் என்ன தெரியுமா பண்ணுனா, அந்த ஒரு ரூபாயை திரும்ப கொண்டு வந்து தன்னுடைய தந்தை கையில கொடுத்தான். அப்போ அந்த மூன்றாவது மகன் கிட்ட விசாரணை பண்றாரு, நீ ஏன் எந்த செலவுமே பண்ணாம அப்படியே கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவன் சொல்றான், யார் சொன்னா செலவு பண்ணலன்னு, நீங்க கொடுத்த ஒரு ரூபாயை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போனேன். அங்க மூன்று பூசணிக்காய்களை வாங்கினேன். அந்த பூசணிக்காய்களை மற்றொரு இடத்துல வீதியில கொண்டு வந்து வச்சு இரண்டு ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணினேன்.
அந்த இரண்டு ரூபாயில ஒரு ரூபாயை தான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். அந்த மீதம் இருக்கிற ஒரு ரூபாயில ஐம்பது காசுக்கு ஏழை மனிதன் ஒருவனுக்கு உணவு வாங்கி தந்தேன். இன்னொரு ஐம்பது காசை கோவில் உண்டியல்ல போட்டுட்டேன். இப்போ நான் அவங்க செய்த எல்லாவற்றையும் செய்து மீதம் ஒரு ரூபாயும் பிடிச்சிருக்கேன்னு சொல்லி பெருமையாக கொண்டு வந்து தன்னோட தந்தை கையில வச்சான். அவரும் அவனே சிறந்தவன்னு தொழிலை அவன்கிட்ட ஒப்படைச்சாரு. இப்படி கொடுத்த பணத்தை மிக சரியாக பயன்படுத்தி அதன் மூலமாக வருமானம் ஈட்டி அந்த வருமானத்தில் ஏழைகளுக்கும் தன்னுடைய மற்ற வேலைகளையும் செஞ்சுக்கிறவன் தான் பொருளாதாரத்தை சரியாக கையாள்றவன். அதனால ஒரு அரசனுக்கு நிச்சயமா பொருளாதாரத்தை பற்றிய அறிவு வேண்டும் அப்படின்னு அவனுக்கு புத்தி சொல்லிட்டு அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாரு அந்த ஞானி. சோம்பேறியான ஒரு மனிதனுக்கு அவனோட மனைவி சோறு போட மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்தி விடுறான். அதனால கோபமடைஞ்ச அவன் நிறைய பணம் சம்பாரிச்சுட்டு தான் திரும்பி வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட காட்டு வழியா போயிட்டு இருக்கான். அங்க ஒரு மரத்துல பழங்கள் தொங்குறதை பார்த்து பசிக்குதேன்னு சொல்லி மரம் ஏறி பழங்களை பறிக்கும்போது அங்க ஒரு வினோதமான கொடியை பார்க்கிறான். அது பார்க்க பளபளப்பா இருக்கு. அதை பறித்து தன்னுடைய இடையில சுத்திக்கிறான். பழங்களை பறிச்சுட்டு இறங்கி நடந்து வரும்போது அவனுக்கு எதிர் திசையில ஒரு வைத்தியர் பரபரப்பா ஓடி வர்றாரு. அவரோட மனைவிக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னும் அவளை காப்பாற்றணும்னா அவனோட இடுப்புல இருக்கிற மூலிகை வேணும்னு கேட்குறாரு. அவனோ மூலிகையெல்லாம் சும்மா தர முடியாது, எனக்கு என்ன லாபம் அதில் அப்படின்னு அங்கே பேரம் பேச தொடங்குறான். ஒரு உயிரை காப்பாத்துறதை விட்டுட்டு பேரம் பேசிட்டு இருக்கிற அவன்கிட்ட அவர் வேற வழி இல்லாமல் ஒரு கல்லை கொடுக்குறாரு. இது என்ன வெறும் கல் அப்படின்னு கோபப்படுறான். இந்த கல்லை நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி கையை இறுக்கி பிடிச்ச அப்படின்னா அது வைரக்கல்லாக மாறிடும். எனக்கு ஒரு ஞானி இதை கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த வைத்தியர் சொல்ல அவனும் அந்த கல்லை வாங்கி அவர் சொன்ன மந்திரத்தை சொல்லும்போது அது வைரக்கல்லாக மாறிடுது. இதை கொண்டு போய் அரசரை பார்க்கலான் தான் நான் வந்தேன், வழியில என்னோட மனைவிக்கு இப்படி ஆயிருச்சுன்னு வருத்தப்படுறாரு. இவனுக்கு உடனே ஒரு யோசனை தோணுது. தான் முதல்ல போய் அரசரை பார்த்து இந்த பரிசை கொடுத்துட்டு நிறைய பணம் வாங்கிட்டு வரலான்ட்டு கிளம்பி போயிடுறான். அவன் போய் சேர அதே நேரத்தில் மனைவியை குணப்படுத்திட்டு அந்த வைத்தியரும் அங்கே வந்து சேர்றாரு. அவன் முதல்ல அரசரை பார்த்து அந்த கல்லை காண்பித்து இது உங்களுக்கு நான் கொடுக்கும் பரிசு அப்படின்னு சொல்லி கையை நீட்டி மந்திரத்தை உச்சரிக்கிறான். மந்திரம் மறந்து போயிருது. அதுக்கப்புறமா அரசர் அந்த கல்லை வாங்கி பார்க்கறாரு. அந்த கல் தவறி அவரோட காலில் விழுந்து காயம் ஏற்படுத்துது. இதனால கோபப்பட்ட அரசர் வெறும் கல்லை கொண்டு வந்து என்னோட நேரத்தை வீண் பண்ணது இல்லாம என் காலும் காயம் பட்டுருச்சேன்னு அவனை சிறைச்சாலைக்கு கொண்டு போங்கன்னு உத்தரவு பிறப்பிச்சிடுறாரு. அடுத்தது வைத்தியர் வராரு. அரசர்கிட்ட அந்த கல்லை கொடுக்கும்படி கேட்கிறாரு. அந்த கல்லை கொடுத்த உடனே சரியான மந்திரத்தை உச்சரிக்க அது வைரக்கல்லா மாறுது. அதை அரசருக்கு பரிசா கொடுக்கிறாரு. அரசர் அதனால மனமகிழ்ந்து உங்களுக்கு என்ன வேணும், என்ன வேணும்னாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அந்த வைத்தியரோ, நிறைய ஊர்களில் வைத்தியசாலை வைக்க எனக்கு வசதி பத்தலை, நிறைய ஊர்களில் வைத்தியம் பார்க்க மக்கள் கஷ்டப்படுறாங்க, அங்கே எல்லாம் வைத்தியசாலைகளை நிறுவ வேண்டும், அது தங்களால் தான் முடியும் அரசே அப்படின்னு பொது நலத்தை பற்றி பேச அரசருக்கு மேலும் அவர் மேலே மரியாதை வருது. அவர் சொன்ன கோரிக்கையை உடனே நிறைவேற்ற ஆணை பிறப்பிக்கிறாரு. அந்த சோம்பேறி மனிதன் கல்லை கையில் வச்சுட்டு மந்திரத்தை உச்சரித்த போது அது வைரமாக மாறலை. காரணம் சுயநலம். இரண்டாவது வைத்தியரோ பொதுநலத்துக்காக அந்த கல்லை கையில் வச்சுட்டு மந்திரத்தை உச்சரித்த போது அது வைரமாக மாறுச்சு. அதுக்கு காரணம் பொதுநலம். பொதுநலனுக்காக நாம் எதை செய்தாலும் அது வைரத்திற்கு சமானம். சுயநலத்திற்காக நாம் எதை எடுத்துக்கிட்டாலும் அது கல்லிற்கு சமானம் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. அதனால் ஒரு அரசன் எப்போதும் பொதுநலனுக்கான யோசனையுடனே செயல்பட வேண்டும் அப்படின்னு கதையை சொல்லி முடிச்சார். அவனுக்கு நிறைய விஷயங்களை அவர் சொல்லி புரிய வச்சிருந்தார். வீரத்தை காட்டிலும் விவேகம் சிறந்தது, உண்மையும் தைரியமும் எப்போதும் ஒருத்தரை உயர்த்தும், அது மட்டும் இல்லாமல் பொதுநலத்தோடு செயல்படுவதே சிறந்தது அப்படிங்கிறத எல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டு, இது எல்லாமே ஒருத்தனுக்கு புரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டாலும் அவனுக்கு நிச்சயமா இந்த பூலோகமே சொர்க்கமாக தான் இருக்கும். உனக்கு நிச்சயமா இனி பூலோகமே சொர்க்கமயமாக இருக்கும், இதையெல்லாம் பின்பற்றி சிறப்பாக நீ ஆட்சி நடத்து அப்படின்னு சொல்ல அவன் மனத்தெளிவோடு அங்கிருந்து விடை பெற்று கிளம்புறான். அரச பதவியை ஏற்றுக்கிட்டு இந்த ஞானி சொன்னதை எல்லாம் மனதில் நிறுத்தி இந்த பூலோக சொர்க்கத்தை ஆட்சி பண்ண தொடங்குறான். இதை எல்லாவற்றையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருந்தா இந்த பூலோகமே சொர்க்கமயம்தான். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.